Hi friends, good morning. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளான ஒரு சாம்பார் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். நீங்கள் காலையில் டைமில் ஸ்கூலுக்கு வேலைக்கு போகிறவங்க லன்ச் சீக்கிரமாக பண்ணோன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டுக்கணும். இந்த சாதம்லாம் நான் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யும்போது ஹாஸ்டலில் இருந்தப்போ கற்றுக்கிட்டேன். நீங்கள்லாம் எப்படி கற்றுக்கிட்டீங்கன்னு சொல்லுங்கள். அப்போ வந்து குழம்புலாம் வைக்க தெரியாது எனக்கு. அதனால் இதை தான் அடிக்கடிக்கு செய்வேன் ஹாஸ்டலில் வேலை செய்யும்போது. கடுகு போட்டுட்டேன். கடுகு பொரியட்டுங்க. இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, கொஞ்சோண்டு சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. 2 இல்லைன்னா 3 தக்காளி. பெரிய சைஸ் தக்காளினா 2 எடுத்துக்கோங்க, சின்னதுன்னா 3 தக்காளி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் காய்கறின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் அந்த டைமில் என்ன காய்கறி எதோ எடுத்துக்கோங்க. என்கிட்ட வந்து அன்றைக்கி கத்திரிக்காய், பீன்ஸ், கேரட் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதை தான் நான் யூஸ் பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. சும்மா ரெண்டு ரெண்டு காய் போதும், நிறையெல்லாம் போட தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சம் காய் இருந்தாலே போதும். நிறைய போட்டிங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் சாதம். அதனால் ரெண்டு ரெண்டு காய் தான். கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். ரெண்டு ரெண்டு காய் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து நான் கட் பண்ணல, அப்படியே போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முழுசு முழுசாக போடுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், என்கிட்ட இந்த காய் தான் இருந்தது அன்றைக்கி. காலையில் மழை வேறு, ஸ்கூல் ஆஃப் டே தான். அதனால் நான் காலையில் டிஃபன்லாம் எதுவும் பண்ணலை, ஸ்ட்ரெயிட்டாக லஞ்சு செஞ்சுட்டேன். 2 வேளைக்கும் சேர்த்து, காலையிலையும் மதியத்துக்குமே சேர்த்து. ஏன்னா மழைக்கு நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த மழை டைம்லலாம் இந்த மாதிரி கலந்த சாதம், இந்த மாதிரி குக்கரில் ஒன் பாட் ரெசிபி செஞ்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கிட்டு இருக்கட்டும். லேசாக கலந்து விட்டுக்கோங்க.
இதில் வந்து சாம்பார் பொடி யூஸ் பண்ணியிருக்கேன். சாம்பார் பொடி வந்து நானே வீட்டில் செஞ்சது தான். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். சாம்பார் பொடி ரெசிபி வீட்டில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கடையில் வாங்கவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சாம்பார் பொடி. ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ரெசிபி போடுறேன் சாம்பார் பொடி ரெசிபி. வேணான்னா வேணான்னு சொல்லிடுங்க. வெங்காயம் வதங்கிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாப்பாடு செய்யும் போதெல்லாம் எனக்கு வேலை செய்யும் போகிற ஒரு ஞாபகம் தான் வரும். என் கூட 2 பேர் மணிப்பூர்லேருந்து 2 சிஸ்டர் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க வேலை என் கூட ஹாஸ்டலில் தங்கி. ஹாஸ்பிட்டலோட ஹாஸ்டல் தான் அது. மேலே கீழே ஹாஸ்பிட்டல், மேலே வந்து ஹாஸ்டல். அவங்க வந்து இந்த மாதிரி நம்மளை மாதிரி தாளிச்சிலாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மணிப்பூரில் இருக்கிறவங்க தாளிக்காமல் ஏதோ குழம்பு அவங்களே செய்வாங்க. அது என்ன குழம்புலாம் தெரியாது எனக்கு. சாதம் வடிப்பாங்க, தாளிக்காத குழம்பு தான் சாப்பிடுவாங்க அவங்க. இது வந்து அடிக்கடிக்கு நான் செய்யும்போது அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு. ஒரு நாள் நான் வந்து இல்லாத டைமில் என்ன பண்ணாங்க அவங்க, இந்த சாப்பாடை, இந்த பருப்பு சாதம் சாம்பார் சாதத்தை செய்யணுன்றதுக்காக பருப்புலாம் ஊற வச்சு அரிசிலாம் இதே மாதிரி ஊற வச்சு செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த பருப்பில் தான் ஒரு கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. பருப்பு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு போடல, அதுக்கு பதில் அவங்க கடையில் கடலை பருப்பு வாங்கிட்டு வந்து ஊற வச்சு இந்த மாதிரி தாளித்து விட்டாங்க. ஆனால் சாதம் வந்து குழ குழன்னு வரல. எப்படி வரும் குழ குழன்னு? ஏன்னா அவங்க போட்டது கடலை பருப்பு. இந்த டைமில் வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த டைமில் நான் தக்காளி, இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, கேரட்டு, கத்திரிக்காய் எல்லாமே போட்டுட்டேன். ஒரேடியாகவே போட்டுட்டேன். போட்டுட்டு அதையும் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் எனக்கு இந்த டைமில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் காயெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க, அதிகமாக வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா எப்படியும் நம்ம லாஸ்ட்டாக டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் வந்து போடுறேன் உப்பு வந்து கரெக்டாகவே இருக்கும். அப்புறம் ஃபோன் பண்ணுறாங்க ஹாஸ்டல்லேருந்து, இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சேன் வரல, நீ செஞ்ச மாதிரி வரல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போயிட்டு குக்கரை திறந்து பார்த்தா அவங்க போட்டது கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு போடல. வேறு வழி என்ன பண்ணுறது, அதையே சாப்பிட்டு தானே ஆகணும், வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, கீழவும் தூக்கி போட முடியாது. அதனால் அந்த கடலைப்பருப்பு போட்ட சாப்பாட்டையே சாப்பிட்டோம் அன்றைக்கி. நல்லா தான் இருந்தது, ஒரு பரவாயில்ல. எனக்கு இந்த சாதம் செய்யும் போதெல்லாம் அந்த 2 சிஸ்டர் ஞாபகம் தான் வருவாங்க, ஞாபகத்தில் வருவாங்க. அவங்க வந்து மணிப்பூர்லேருந்து இங்கே வந்து சென்னையில் தங்கி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போயிட்டாங்க, மணிப்பூருக்கே போயிட்டாங்க. மேரேஜெல்லாம் ஆகி மணிப்பூருக்கே போயிட்டாங்க.
உங்களுக்கும் ஏதாவது இந்த மாதிரி ஸ்டோரி சமையலில் இந்த பருப்புக்கு பதில் மாற்றி போடுற பருப்பு, தக்காளி போடாமல் குழம்பு வச்ச அனுபவம், அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ காய்கறி போட்டு எல்லாமே வதங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். நான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு போட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் போடும்போது கம்மியாக தான் போட்டேன், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டுட்டேன். சைடில் வந்து கொஞ்சோண்டு புளி, ஒரு லெமன் சைஸ்க்கு எடுத்துக்கோங்களேன், சின்ன லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கோங்க. புளியும் ஊற வச்சு வச்சுக்கோங்க. வதங்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போது அரிசி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த அளவு மெஷர்மெண்ட்டு, டம்ளரா இல்லை எப்படி வச்சுருக்கீங்களோ அதை அளந்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு அழாக்கு போட்டிருக்கேன் அரிசி. பருப்பு வந்து ஒன்றரை இது மீன்ஸ் வந்து அந்த பெரிய சைஸ் டம்ளர் வந்து 1/4 கிலோ இருக்கும் ஒரு டம்ளர். அதை அரிசி வந்து 1/2 கிலோ அளவுக்கு போட்டிருக்கேன். பருப்பு வந்து ஒரு 100 கிராமுக்கு கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதிகமாகலாம் போடல. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் சீக்கிரமாக காயெல்லாம் வதங்கிடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு சின்னத்தில் தூங்கிடுவோம்ல, அந்த டைமில் வந்து செஞ்சுக்கலாம் அந்த மாதிரி ரைஸ்லாம். நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த டம்ளரில் போட்டேன் அரிசி. இந்த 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 பெரிய டம்ளர் இருக்குங்களா, டம்ளர் இல்லை, இதுவும் ஒரு அழாக்கு மாதிரி தான். இதில் வந்து ரெண்டு அழாக்கு போட்டிருக்கேன் அரிசி. இது வந்து 50 கிராம். இதில் வந்து ஒன்றரை அழாக்கு வந்து பருப்பு. நீங்கள் வந்து இதுமாரி எடுத்துக்கோங்க. மெஷர்மெண்ட் வந்து 2 அழாக்குக்கு, அதாவது 2 டம்ளருக்கு 1.5 டம்ளர் பருப்பு, அதேமாரி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து இதுக்கு கொஞ்சம் தாராளமாக வைக்கணும், ரொம்ப இதுவாக வைக்க தேவையில்ல. இப்போ நான் இதுக்கு எத்தனை வச்சேன்னா 6 டம்ளர் வச்சுருப்பேன். அரிசி போட்டோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 6 இல்லைன்னா 7 டம்ளர் வச்சுருப்பேன் தண்ணி. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க தண்ணி மட்டும். ஏன்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே ஒன்றும் ஆகாது. இது குக்கர் விசில் அடங்கின பிறகு அது அப்படியே தண்ணியும் சாதமும் சரியாக போயிடும். ஏன்னா கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் இந்த சாப்பாடு. அதனால் தண்ணி வந்து தாராளமாக வச்சுக்கலாம். தாராளமாக வைக்கலன்னா அதுக்கு நிறைய போட்டுக்காதீங்க. இப்போ வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள் தாங்க போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் தான் வீட்டில் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு வந்து மிளகாத்தூள் அதிகம் தேவைப்படாது, சாம்பார் பொடி தான் நிறைய தேவைப்படும். அதனால் 1.5 ஸ்பூன் மட்டும் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன்.
வீட்டில் சாம்பார் பொடி இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து இந்த கடையில் விற்கும் பாருங்கள் சாம்பார் பொடி, அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாம்பார் பொடி போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்டிலேயே அரைச்சி வச்சுருக்கேன் சாம்பார் பொடியில். இந்த சாம்பார் பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் வந்து வீட்டிலேயே பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும் ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். சாம்பார் பொடியெலாம் அரைச்சி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 1 month 1.5 month நம்மளுக்கு வரும். கடையில் வாங்க தேவையில்லை. ஏன்னா கடையில் காசு அதிகம். அதனால் வந்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுட்டோன்னா நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி பாருங்கள், நான் அளந்து வச்சுருக்கேன் 7 டம்ளர். அந்த அரிசி போட்டோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 7 டம்ளர் தண்ணி வந்து நான் அளந்து வச்சுருக்கேன். அதை வந்து ஊற்றிக்கலாம். இப்போது 7 டம்ளர் கிட்ட வச்சுருக்கேன் தண்ணி. இது வந்து கொதிக்கணும் அப்படின்னெல்லாம் அவசியம் இல்லைங்க. அரிசி மட்டும் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. இப்போ வந்து வீட்டில் பாருங்கள், வீட்டில் ரெடி பண்ணி வச்ச சாம்பார் பொடி நான் வந்து 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தாராளமாகவே போட்டுக்கிறேன். ஏன்னா இது சாம்பார் பொடி காரம் அதிகமாக இருக்காது. அதனால் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அதனால் தாராளமாக போட்டுக்கோங்க. சாம்பார் பொடி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் பொடி போடலைன்னா அந்த டேஸ்ட் வராது உங்களுக்கு. அந்த கடையில் விற்கிற மாதிரி sambar sadham கிடைக்காது நம்மளுக்கு. 2 ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க நான். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா பெருங்காயத்தூள் வந்து நான் சாம்பார் பொடியிலே வந்து இந்த கட்டி பெருங்காயம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அதை போட்டு தான் அரைச்சி வச்சுருப்பேன் சாம்பார் பொடியில். அதனால் வந்து கொஞ்சோண்டு 1/2 டீஸ்பூன் தான் சாம்பார் பொடி, இது சாரி பெருங்காயத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. புளி பார்த்துக்கோங்க. புளியை வந்து இந்த டைம்லேயே நம்ம கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு சிலர் தனித்தனியாக செய்வாங்க. சாதம் தனியாக, சாதம் பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் காய் வந்து தாளித்து போட்டு திருப்பி ப்ரெஷர் பண்ணுவாங்க, ப்ரெஷர் குக் விடுவாங்க. நான் அது மாதிரிலாம் பண்ணல, ஒரே டைமாக தான் வச்சுருக்கேன், ஒன் பாட் மாதிரி. புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு லெமன் சைஸ் தான், குட்டி லெமன் சைஸ் அளவு தான் புளி. ஏன்னா அது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். புளி போடலாம் ஒரு மாதிரி மண் மாதிரி இருக்க மாதிரி இருக்கும் சாப்பாடு. புளி போட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கு பதில் நீங்கள் மாங்காய் இருந்ததுன்னா மாங்காய் போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு பீஸ் மாங்காய் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. காய் வந்து உங்கள் இஷ்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் என்ன காய் இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. என்கிட்ட வந்து கத்திரிக்காயும் பீன்ஸு கேரட் தான் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டேன். நிறைய போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. நிறைய போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. இந்த டைமில் வந்து அரிசி போட்டுக்கலாம். தண்ணிலாம் கொதிக்கணுன்ற அவசியம்லாம் இல்லைங்க. தண்ணி ஊற்றிட்டு அரிசி நீங்கள் போட்டுக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். அரிசி பருப்பு ஒன்றாவே ஊற வச்சுருக்கேன், போட்டுக்கலாம் இந்த டைமில்.
இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, வாழைக்காய் வறுவல், அப்பளம், மாங்காய் ஊறுகாய், லெமன் ஊறுகாய், எது வேணால் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். இதுதான் அதுதான் கிடையாது. சைட் டிஷ் எந்த சைட் டிஷ் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை எதுவுமே இல்லைன்னா சிம்பிளாக ஊறுகாவே வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அரிசி ஃபுல்லாக போட்டுட்டு நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அரிசி தான் எடுத்திருக்கேன். அதுவே போதும். ஏன்னா சாப்பாடு யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. காலையில் டைமில் சாதம் வந்து யாரும் அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. அதனால் நான் அரை கிலோ போட்டிருக்கேன். சின்ன வயசில் வந்து இந்த கூட்டாஞ்சோறுலாம் செய்வாங்க பார்த்தீங்களா, அப்பயும் இது தான் செய்வோம் நாங்கள் அடிக்கடிக்கு. இந்த சாதம் இல்லைன்னா சக்கரை பொங்கல் இதுதான் செய்வோம், கூட்டாஞ்சோறு. காலையிலேருந்து மழை வந்துட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊர்லெல்லாம் வந்துட்டுருக்கான்னு சொல்லுங்கள். அரிசி போட்டாச்சு. இந்த டைமில் வந்து உப்பு காரம் எல்லாமே நீ வந்து செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில். ஏன்னா எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும், உப்பு வந்து கரெக்டாக இருக்கும் நான் போட்ட அளவு, காரமும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மிளகாத்தூள் கம்மியாக தான் போட்டிருக்கேன், கூட வந்து சாம்பார் பொடியும் போட்டிருக்கேன். அதனால் வந்து கம்மியாக தான் கரெக்டாகவே இருக்கும். இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்தால் அப்படியே போட்டுக்கோங்க. என்கிட்ட கொஞ்சம் தான் இருந்தது அன்றைக்கி, அதனால் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை கழுவிட்டு அதையும் இது கூடவே போட்டுக்கலாம். லேட்டாக எழுந்துக்கிற அன்றைக்கி இந்த சாதம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். லேட்டாக எழுந்திச்சிட்டோம் டக்குன்னு செய்யணும் அப்படின்ற பட்சத்தில் இதை செஞ்சுக்கலாம். 10 நிமிஷம் இருந்தால் போதுங்க. 10 நிமிஷத்தில் தாளிச்சிட்டு நம்ம டக்குன்னு எடுத்துக்கலாம் இந்த சாப்பாடை. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா சூடாக நம்மளுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் தான் இருந்தது, அதையும் போட்டுக்கிறேன். இறக்கும் போது நம்ம குக்கர்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இது பண்ணுவோம்ல, மூடி திறக்கும் போது, அப்போ வந்து கொஞ்சம் கொத்தமல்லி வந்து போட்டுக்கோங்க. வெறும் கொத்தமல்லி மட்டும். பாருங்கள், நல்லாயிருக்கு பாருங்கள். நம்ம எந்த கலர் அதெல்லாம் எதுவுமே சேர்க்கல. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், வீட்டில் பண்ண சாம்பார் பொடி, இதை தான் போட்டிருக்கோம். இந்த டைமில் வந்து உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. நானும் பார்த்தேன், கரெக்டாக தான் இருந்தது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது.
இப்போ வந்து விசில் போட்டு குக்கர் மூடிடலாங்க. மூடிட்டு ஒரு 5 விசில், நான் 5 விசில் தான் விட்டேன். நீங்களும் உங்கள் இது பத்து விட்டுக்கோங்க. 5 விசில் அவ்வளோதான், மேக்ஸிமம் 5 விசில். 5 விசில் முடிஞ்சு ப்ரெஷரும் தானாகவே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் எவ்வளோ கலராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா நம்மளுக்கு ஈஸியாகவும் பண்ணிடலாம், டைமும் வந்து சீக்கிரமாக பண்ணிக்கலாம். இந்த டைமில் வந்து 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் பிடிக்கணுன்றவங்க நெய் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா எண்ணெய் ஆயில் வந்து கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. நெய் பிடிக்காதவங்க, எங்களுக்கு நெய் பிடிக்கும், அதனால் நான் 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கிட்டேன். நெய் போட்டுட்டு ஒரு தடவை வந்து கலந்து எல்லாத்தையும் விட்டுக்கலாம். நல்லா அந்த சூட்லேயே நெய் போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நெய் போட்டிங்கன்னா அந்த குக்கர் விசில் அடிக்கும்போது அந்த நெய்யெலாம் வெளியே வந்துடும். அதனால் குக்கர் விசில்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராகவே இருந்தது. சாப்பிட்டப்ப காலையில் சூடாக சாப்பிட்டப்ப நல்லா டேஸ்ட்டுமே சூப்பராக இருந்தது. அளவு வந்து கரெக்டாக நல்லா இருந்தது. பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக கடையில் விற்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ரெசிப்பியை நீங்களும் பார்த்து கண்டிப்பாக செய்யுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெசிபி பார்த்துட்டு அப்படியே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதுங்களே 8 மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் வந்து பாப்பா போடு போடுன்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் அவளுக்கு முதல்ல அவங்க ஹஸ்பண்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கும் போட்டு ஆற வச்சுட்டு காலையில் சாப்பிட வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹாஃப் டேன்றதுனால லஞ்சு இன்னைக்கு கிடையாது, வெறும் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சாப்பிட்டு கிளம்பிட்டான். இன்றைக்கி வந்து நான் அப்பளம் தான் பண்ணியிருக்கேன், தொட்டுக்கு அப்பளம் தான் வச்சுருக்கேன். ஈஸியாக சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.